திமுக எம்பியான தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கு. இது குறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக ரேவதி, செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
நாடாளுமன்ற மக்களவை தேர்தலை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் தொடர்பாக இந்த தேர்தல் நடைபெற்றது. அந்த வகையில் மத்திய சென்னை தொகுதியை பொறுத்தவரை திமுக சார்பில் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தயாநிதி மாறன் போட்டியிட்டிருந்தார். அதிமுக தரப்பில் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய தேமுதிக தரப்பில் பார்த்தசாரதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த பிரச்சாரத்தின் போது அதிமுக சார்பில் வேட்பாளராக போட்டியிட்ட தேமுதிகவின் வேட்பாளர் பார்த்தசாரதியை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கக்கூடிய அவர் பிரச்சாரத்தில் பேசும் பொழுது மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தயாநிதி மாறன் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து 75% நிதியை செலவே செய்யவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார். இதனை ஆமோதித்து தொடர்ந்து எதிர்த்து மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினரான தயாநிதி மாறன் எனது அதாவது 17 கோடி நிதியில் மத்திய சென்னைக்கான நிதியில் 17 லட்சம் தான் மீதம் இருப்பது என்றும் 95% மேலான தொகையை செலவு செய்திருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அரசியல் உள்நோக்கத்தோடு வேண்டுமென்றே தனக்கு எதிராக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை தெரிவிப்பதாக எழும்பூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு இன்றைய தினம் நீதிபதி ஜெயவேல் முன்பாக ஆஜராகப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தற்பொழுது விசாரணைக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் நீதிபதி ஜெயவேல் முன்பாக இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றிருக்கிறது. இதில் இந்த வழக்கை பொறுத்தவரை அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நேரடியாக இந்த வழக்கில் ஆஜராகி இருக்கிறார். இந்த வழக்கில் விசாரணை நடைபெறும் பொழுது இதை முற்றிலும் எதிர்ப்பதாக, அதாவது இது உண்மைக்கு புறம்பான தகவலாக நான் பேசவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீதிபதி முன்பு தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது நீதிபதி தரப்பிலிருந்து இந்த வழக்கின் விசாரணையை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை அந்த பிரச்சாரத்தில் பேசியிருக்கக்கூடிய அந்த தகவலை பொறுத்தவரை மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 95% செலவு செய்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 75% மேற்ப நிதியை அவர் பயன்படுத்தவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார். இது தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இருப்பதாக தயாநிதி மாறன் தெரிவித்த நிலையில் அவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு தற்பொழுது இந்த எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் அதில் இந்த குற்றச்சாட்டை தான் மறுப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி நீதிபதி தற்பொழுது செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைப்பதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது.
திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் விசாரணைக்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகிறார். வழக்கு 19ஆம் தேதிக்கு, செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரேவதி.